ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன்னில் ரெட்டவடை செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல லிங்க் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குங்க. நியூ மாடல், நியூ அரைவல்ஸ். எப்பயுமே நம்ம கோதுமையில் ரெட்டவடை செயின் பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லிங்க் செயின், நம்ம கேரண்டி செயின் வரும்ல, அதே மாதிரி லிங்க் செயினில் ரெட்டவடை செயின். இது வந்து 8 புடி செயினுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வீடியோவில் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ்லேயே இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 ரூபாய்க்கு கொடுத்தோம். இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம் 650 ரூபா தான் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ரெட்டை வடை செயின் 650, 650 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதிலே உங்களுக்கு இதே ரெட்டை வடை செயின் ஐம்பொன்னில் கேரண்டியில் கோதுமை பேட்டர்ன்லும் பேட்டர்ன் இருக்குது. உங்களுக்கு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோதுமை மாடல் வரும், நல்லாயிருக்கும். மீடியம் சைஸ் கோதுமை ரெட்டை வடை செயின் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 650 மட்டும்தான், 650 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் கட்டிங் செயினில் உங்களுக்கு தாமரையில் மகாலட்சுமி ரொம்ப நல்லா இருக்குங்க. கஜலட்சுமி பேட்டர்ன் நல்லா கீழே பார்த்திங்கன்னா ஆட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ட்ராப்ஸ் இருக்க மாதிரி செயின் வந்து நம்ம பாக்ஸ் கட்டிங்கில் கேரண்டியில் கொடுப்போம்ல, அந்த செயின் கொடுத்துருக்கோங்க. 30 இன்ச்சஸ் 10 பிடி, நல்ல ஒரு லாங் 32 இன்ச்சஸ் கூட வரும் டாலரோடு ஆட் ஆகும்போது. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 799 வரும், 799 ரூபா வரும். 799 ரூபா வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வந்து 10 பிடி சரடு கொடுத்துருக்கோங்க. கட்டிங் சரடு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கட்டிங் சரடு நல்ல ஒரு ஷைனிங் கட்டோட உங்களுக்கு கெனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சவரம் தடிமனில் கட்டிங் சரடு கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் ஆட் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏடி ஸ்டோன் ஒர்க்கு, திலகம் ஷேப்பில் உங்களுக்கு கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்குங்க பேட்டர்ன். நல்ல ஒரு கனம், ஒரே ஒரு செயின் போட்டிங்கனாலே போதும், நல்ல ஒரு தெருப்பாக இருக்கும் உங்களுக்கு. 799 வரும் உங்களுக்கு, 799 ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரெட்டை வடை செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி கொடி மாடலில் ஒரு 2 சவரம் திக்னஸ் இருக்குங்க ஒவ்வொரு செயினுமே. இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நெக்கில் வியர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேட்சஸ் வச்ச மாதிரி அதில் ஹாட்டின் ஒர்க் கொடுத்த மாதிரி பேட்டர்ன் இருக்குது. நல்ல ஒரு 8 புடி செயின், எப்பயுமே கொடுக்குற ஐம்பொன் செயின், வளையம் இந்த மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 599 வரும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். 599 ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 இன்ச்சஸ் செயின். இது மணியில் கேரண்டி போல்ஸ் வச்ச மாதிரி ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ட்ராப்ஸ் வரும். பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடிலாம் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 299 ரூபா மட்டும்தாங்க. கேரண்டி இது pearl chain, guarantee chain 299. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 1 கிராம் மாடல் இயரிங்கு. பேட்டர்ன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு தெருப்பாக இருக்கும். லைட் வெயிட் இயரிங், உங்களுக்கு வந்து வெயிட்டே தெரியாது, தக்கையாக தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். 250 மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம். 250 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும் பேட்டர்ன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 250 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் தாலி சரடு, கேரண்டியில் வருது. உங்களுக்கு முகப்பு சரடாக கொடுத்துருக்கோம். இது வந்து பால்ஸ் வந்து மல்டி ஒர்க்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு நல்ல ஒரு பொடி ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு மல்டி ஒர்க்கு. சைட்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி வளையம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். 8 புடியில் 24 இன்ச்சஸ் தாலி சரடுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். 520 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து சிம்பிள் அண்ட் நீட்டாக போடலான்னா ரொம்ப அழகான ஒரு 916 லுக்கில் இருக்க ஒரு செயின். செயின் வந்துட்டு நல்ல ஒரு தின், ரொம்ப மெலிசாக கழுத்தில் இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி விரும்புகிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். ஒரு அரை சவரம் திக்னஸ் தாங்க இருக்கும். செயின் அவ்வளோ மெலிசாக இருக்கும். பின்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஹெஸ்வுக்கு தான். பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஹாஃப் சாரீ போடலாம், இல்லை சாரீ கட்டி போடும்போது நீட் லுக்காக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். 916ல் எனாமல் கோட்டோட உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். 550 ரூபா வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 916ல் இருக்க மாதிரியான ஒரு ஃபார்மிங் செயின். ஃபார்மிங் உங்களுக்கு வந்து கேரண்டி செயினுக்கும் ஃபார்மிங்க்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். இது forming, original forming chain. Forming வந்து அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குங்க உங்களுக்கு. ஹாட்டின் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அப்படியே 916ல் ஒரு க்யூட் டாலர், ஒரு 2 சவரம் பேட்டர்னில் இருக்கும், ஒரு சவரம் பேட்டர்னில் இருக்கும். நல்ல ஒரு கிளாஸி ஒர்க்காக ஷைனிங் ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 799 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும் உங்களுக்கு. 799 மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
இந்த கொலுசு பாருங்கள், ஐம்பொன் கொலுசு, நல்ல ஒரு லைட் வெயிட் இயரிங்கு. உங்களுக்கு மேலே இந்த மாதிரி சங்கிலி பேட்டர்ன் கொடுத்துட்டு கீழே இந்த மாதிரி ட்ராப்ஸ் உங்களுக்கு இருக்கா மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே முத்து தான் உங்களுக்கு, எட்ஜஸில் உங்களுக்கு முத்து வரும். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். 450 வரும். பேட்டர்ன் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். 450, 450 வரும். இந்த மாதிரி பட்டை செயின் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ஒரு 3 சவரம் திக்னஸில் இருக்குங்க. நீங்கள் டாலர் வேணாலுமே எதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு பட்டை செயின், ஒரு 3 சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு அப்படியே நீங்கள் லுக்காக போட்டுக்கலாம். 450 மட்டும்தான், ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறோம். 450 ரூபா மட்டும்தான். எட்டுப்படி செயினுங்க, 450. நம்ம கேரண்டி செயின் கலெக்ஷன்ஸுங்க இது. எட்டு புடியில் 24 இன்ச்சஸில் நம்ம எப்பயுமே பார்க்குற செயின் கலெக்ஷன்ஸ். அதில் மாடல் பாருங்கள். இது ஹாட்டினில் அரும்பு பேட்டர்ன். இது வந்து நல்ல ஒரு கட்டிங் ஹாட்டிங்க, அரும்பு இல்லாமல் ரெண்டுமே வருது உங்களுக்கு. 499 தான். ஒரு செயினோட விலை 499 ரூபா தான். ரெண்டுமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். டெய்லி வேர், ரெகுலர் வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு போல்ஸ் செயின். எட்டு பிடியில் 26 இன்ச்சஸில் நல்ல ஒரு போல்ஸ். இது துளசி மாலம் செயின் கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் பிடிக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 450 வரும், 450 ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.